ஏய் யாரங்க
ஐயா
மாமா ஏய் என்ன என்ன வச்சிரு வாயில என்ன மயில என்ன கொசுல மருந்து அடிச்சிட்டீங்க? கொசுல மருந்து அடிக்கிற மாதிரி. ஏய் என்ன சிகரெட்டா குடிக்கிற? சோழிக்கு குரங்கு இது சோழிக்கு.
உம்மால என்ன அடிக்கிற உன் உம்மா சிலுகுடா.
ஏய் சிலுக்கு அழுறவா
என் பருப்ப ஐயோ சூட்டை கேட்கிறாண்டி அம்மா. ஏ மாமா அப்பையா, ஏ மாமா அப்பையா, மாமா பையா, மாமா பையா.
ஆமா பையா, மாமா பையா, மாமா பையா,
ம் அம்மாவை பார்த்தாலும் பயம்.
ஏய் என்ன
வாயில போடுற பாட்டு.
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
ம் அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்காரத்தை பார்த்தாலும் பயம், ஓயாவை பார்த்தா
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா.
எதுக்குடா
அவன் மயிரை புடுங்கிறதுக்கு
மயிரை பத்தி எதுக்கு?
தெரு தெருவா அலையிரண்டா, தெருப்பாக தேயிரண்டா,
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயே பார்த்தா
நெஞ்சம் தாங்குமா?
தெரு தெருவா அலைகிறண்டா, அடிக்கிறேன்னா
சரியான பூனை காய்ச்சல் வாயில என் கோல விடுவான்.
ஏடா
நான் அடங்குறியா?
என்ன என்ன ஏய் எங்க கண்ணடிச்சு கூப்பிடுற மழையில? ஏய் யாரை பார்த்து கண்ணு அடிக்கிற?
உம்மால
எங்க கூப்பிடுறேன்னா
எப்படி
இது கூப்பிடுறேன்னா கீழே தட்டா என்ன ஊத்துறா? என்ன ஊத்துறா? என்ன காரியம்
இல்ல ஒயின் ஷாப்ப வர சொல்லி,
ஆ
ஒயின் ஷாப்ப வர சொல்லி உங்க வாத்தா
எதுக்குடா? மூஞ்சி பத்தியா? மூஞ்சி
ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொல்லி, ஏன் ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
நானே சொன்னேன். என்னடா?
வாயில எப்போ அட அனப்பனையானா மாமான்னு நான் நினைச்சேன்.
ஆ
அட மரியாதையில அடிக்கிறேன். ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட காமாடி, அட முண்டை கண்ணு இருக்காதடா வாத்தா செவடியா பையன்.
ஆமா பையா.
ஐயோ
இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன ஏன்னா ஏ எங்க குடி யா ஐயோ முட்டை வச்சு நம்ம என்ன முட்டை?
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுடும்.
வாத்து முட்டையா கோழி முட்டையா?
பாம்பு பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டாய வச்சுக்கிட்டே பாம்பு என்ன பயம் எனக்கு? ஆமா என்ன பாம்பு?
ஆனா கொண்டா
அண்ணா அண்ணா கொண்டா
முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்குது.
வெளியே வந்து போது
நீ அடிக்கணும், இந்த ஈரத்துல என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும். அதை பார்த்துக்கிற செவடியா பையன் நீ மொட்டைங்க
அதை நான் நம்பணும். மாவ நாங்க சுத்த பாம்புக்கு வழி கிடையாதுங்க. வாயில் சுமந்ததுன்னா
வல்றா அர்த்தம் கட்டுறா. ஐயோ உம்மால வெளியே வந்துருச்சு.
அத்திசா அத்திசா
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. வம்பு வச்சுக்கிறேன் நான் பாவி. மூணுத்தையும் அர்த்த வாயில போட்டுக்கிட்டு ஐயோ என் கல்யாண சாமா போச்சு.
என்ன புரியுது? கல்யாண சாமான் கல்யாண சாமான்
அம்மா என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாரு.
விடுவா கொண்டாட்டி விட்டாலும் விட்டாலும் மாமியார் கேட்க போறாங்க.
டெய்லியும் வேற தொட்டு தொட்டு பாப்பா. அவ தொட சொல்லணும் அப்படி எசவா இருக்கு.
ஐயோ ஐயோ
தப்பா நினைக்காதீங்க.
நம்ம எல்லாம் இருக்கிற மாதிரி பேசினாங்க.
என் மாமியாரு கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுனது முக்காத முத்துரம் பேச்சுப்பு
என்னடா என்னடா
என்ன பண்ணுது?
மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு, மூணு பட்டடா பொட்டடா.
மூணு பட்டை
ஏய் நல்லா கொசு ஓட்டுறாங்க.
ஏய் பக்கம் தானே சொன்னேன் நானு.
அரசுகளும் தொங்குது எஜமா. உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஆ டேய்
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, முடியா முண்டை தின்ன மேலேயே உட்காந்துக்கிறான்.
போய் போய் அவனுக்கு போறீங்க.
அவளால் தாங்க இன்னைக்கு மழை வந்தது காரணம்.
அவன் எங்கேயோ இருக்கு.
ஓ சொல்லியே கேட்க ரத்த காவம் ரணகாவம் தான்.
ஏன் அந்த சீன் எடுக்க போறதால
தின்ன மேலேயே உக்காந்துக்கிறான். அவ கண்ணுல முழிக்க கூடாதுன்னு பையன் மாட்டின தலைவர்.
எங்க போற விக்கி
அப்பவே அப்பவே நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஊட்டியே நின்னாங்கிறேன்.
கேட்காதா?
படுத்துக்கிறாமா அவ
எப்படிதான் சமாளிக்கிறதா?
கால் மேலேயே நின்னுங்கிறா அவ.
நீ வருவன்னு
அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சண்டை
எடுத்தும் பாரு என் இரும்பு குண்டு,
இரும்பு வச்சிருக்க.
ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்த இரும்பு குண்டு ஒஞ்சுது அவ மண்டை. நான் தின்ன ஓரமா போய் ஒண்ட என் பொண்டாட்டி தாரை போட்டா பாரு சோறு, அதுல ஊத்தனம் பாரு மோரு, சாப்பிட்டு பூட்டன யாரு அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் அம்மா இந்திய பெரிய பாரு.
கொண்டா யாரு யாரா? ஏன் வெறும் பாறை சொன்னாவதா? அது நான் உம்மாண்ட பெரிய பாறை.
எங்க அம்மா அழுத்து பிடிச்ச யாரு புடிச்சுக்குமாயா மாற. நான் என்ன சொல்ல
அவரது வளர்ப்பமா எனது பயம்தான் ஆச்சாயா ஆச்சாயா.
யாரு
எனக்கு நிகா எனக்கு எதிரு சத்தித்த உலகில் எந்த நிகா.
யாரு இல்லைங்க.
எனக்கே எனக்கு எந்த உலகில் யாரு ஈர உலகம் என்ன புரிஞ்சிட யாரு யாரு?
அப்ப நீ இருக்கீங்களாமா?
சபா உண்மை அப்பா
ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு
அமரோர்கள் அமைதி மனம் அரம்பையர் ஊர்வசி நாட்டிய சுந்தீரன்
நானே
நீதர செங்கோலை திறம்பட புரிந்தேன். சமரூர் கிணை இணையெல்லா புறந்தீரன் இந்திரன் நானே.
நானே.
சபையோர்களுக்கு அடிய வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஆண்டவ மூர்த்தி தனி பெயர்களையா முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புரர், சித்தர், வித்தாரர் அனைவரும் புடைசூழ இந்த பொன்னுலகத்தை தேவ இந்திரன் முதற்கு சீரோடும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகிறேன். யாருக்கு?
வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. வாடியா வாடியா குல்பி குல்பி. வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. மைமா
ஓடி கிடக்குறா உங்களை நல்லா வாரி சனாம்ல ஒய்யாரா பாடா வாக்கா
நீ ஓடிக்கிறா ஓடிக்கிற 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 ஓடிக்கிற. எனக்கே கை வந்து ஓடிக்கிற.
எப்படியா போய் ஆம்பளை மாதிரி ரனங்க பொம்பளை மாதிரி ஆச்சுங்க.
எனக்கு உதப்படுவேன்.
அடிக்கிற பாடுகள் சூத்து மேல அடியாண்டா, நேத்துக்கு இடுப்பு மேல அடிப்பா.
ஏய் ஏய் உதப்படுவேன்.
அட மொத்த வாடா டேய், நம்மள வாடா வாடா.
ஏய் ஏய் அடிப்ப. என்ன பண்ணுவான?
என்னடா நான் என்ன தப்பா பண்ணா?
என்னடா பண்ண? என்ன பண்ண?
என்னடா பண்ணா?
காலமா
மைமா பேர் தண்டா அஞ்சல கபில புந்துட்டா.
அஞ்சல. ஏய் இறக்கலாமா? இறக்கலாமா?
தப்பா நினைக்காத அஜம்மா, நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஏதோ தெரியாத வளர்த்தேன்.
ஆ தொத்து வாய் முண்டா. அங்க போ.
ஓ நான் ஏதோ தெரியாத வளர்த்தேன், ஏதோ புலால் அடிச்சு விட்டேன்.
போடாங்க. உழைச்ச
ஆ ஓ
அதுக்காக என்ன பார்த்து கோத்தானு கேக்குற?
நான் ஏதோ தெரியாத வளர்ந்தேன், அதுக்கு வந்தது வேற சூத போட்டு கேட்கிறிய நியாயமா?
உழைச்ச. ஏய் அதுக்கு என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்ன கேட்டான்?
கோத்தானு கேப்பா.
வேற என்ன கேட்பாங்க?
ஏய் உதைப்ப.
ஆ உம்மளை கீழே இறங்கி வாடா, வாடா பாடு உம்மளை வா.
ஏய் யாரா? என்னையா? யாரு?
அங்க வர ஓத்தவா?
ஓத்த வாடா. உம்மளவா வச்சுக்கலாவா?
டேய், நான் யாரு எப்பேற்பட்டவன் என்ன பார்த்து ஓத்தாரு கேக்குற?
உம்மளவா சேத்துல வந்து பெறலாமா? யாரு வந்தாசு கோயில்ல மொத்த பொறி வந்து வித்துங்கிறாமா பையன்.
டேய்,
நான் யாரா?
அங்க வந்து சேத்துல போட்டு மெரிப்பேன்,
எப்பேற்பட்ட
நேது உன் இறங்கி வாடா.
சேத்துல போட்டு மெரிச்சிருவேன். டேய், அடிப்ப வதிப்ப வாடாங்க, ஒழுங்கா வந்துருங்க.
உம்மால யாரு மெரிக்கிறா பால வாடா. என்னத்துக்கா என்னத்துக்குடா?
அடிக்க மாட்டேன், வாடா வாங்க.
ஓ வர முடியாது படா பாடா.
டேய்
இவர் ஆடி போறான் ஓடி போறான், நான் வந்து சூத்து காமிச்சு நிப்பனா?
டேய், நீ செய்யடா, டேய் நீ செய்யடா. டேய் வாடாங்க, வர்றா முடியாதா?
ஆ பார்த்த வர முடியாது பாடு, முடியாது. ஆ ஓ உம்மளை இறங்கி வா.
அங்க வந்து மெரிச்சிருவேன், மெரிப்பேன்.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க?
நீ சம்சாரி பிள்ளை விடு. என்னடா சொல்லிக்கிற?
ஐயா
அவன் எவ்வளவு பெரிய பையன், அவன் என் சின்ன பையன், என்ன பார்த்து ஓத்தாரு கேக்குறான். அவன் தலை தெரியுது அவனுக்கு,
பழகானியா உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
தலை மட்டும்தான் தெரியுது. என்ன பார்த்து கேட்டாடா, நான் யாரு எப்பேற்பட்டவன், என்ன பார்த்து ஓத்தாரு கேக்குறான்டா.
இந்த பையனை கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் கேட்டா, என்ன பார்த்து கேட்டா ஓத்தாரு கேக்குறான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையனா
என்ன பார்த்து கேட்டா, என்ன பார்த்தானே கேக்குறது, அசிங்கமாக்குது எனக்கு.
என்னன்னு கேட்டான். செத்துற பாடு.
என்ன பார்த்து கேட்டா சின்ன பையன் ஓத்தாரு கேக்குறான்டா.
இந்த சின்ன பையனை கேட்டான், உன்னை பார்த்தா ஆட என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டா ஓத்தாரு கேக்குறான்டா.
இந்த பையனை கேட்டான்,
அந்த சின்ன பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு
பின்னாடி அவன் ரெண்டு வாட்டி கேட்டான், நீ பத்து வாட்டி கேட்டான்.
கேக்குறானா அவன். ஐய் எப்படி அம்மா உன்னை நவுத்துங்க வா, இங்க வாடா.
யாருடா
நல்லா மூஞ்ச பார்த்தா வாலி தம்பி சுப்பிரி மாதிரி போடுவாங்க. இங்க வாடா.
யாரு மூஞ்சியா?
எம்மா சனா உக்காந்துக்குது இந்த மழையில அவளை பார்த்து
கோத்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
ஏ உன்னையும் ஓத்தாரு கேக்குறான்டா.
உம்மால உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் ஓத்தான்னு கேட்டான்.
மச்சான் மச்சான் யார மச்சிங்க,
பாடு என்னவோ வாங்கின்னு போக போறோம்
யாரா மச்சிங்க?
கேக்குறான் அவனை கேளாம்.
ஏய்
என் தாலி யார் இருக்கிறான்?
கேட்கல போடாம வசனம்
டேய் பொண்ணு உலக வேண்டாம் தேவைங்கிற தெரியாத ஒரு அடி எவனா
டேய் எவனா வேணா இருக்கட்டும்டா, கோத்தா எவனா வேணா இருக்கட்டும், என்ன அடிக்கிறது முன்னே வச்சிருக்கணும்.
எவனா கேட்கலாமா? டேய் கேட்கலாமா?
ஒரு அடியா ரெண்டு அடியா
என்ன எவ்வளவு நேரம் இருக்கட்டும், கேட்கலாமாடா?
பையன் தீபாவளி டப்பாசு வாங்க உனக்குறாண்டி அம்மா.
கேட்கலாமாடா? கூப்பிட விட
டேய் டேய் வா.
என்ன டேய் பார்த்து ஆறு மணி பட.
வாடா. ஓட்டா வர முடியாதா?
என்ன
எப்படி அம்மா உன்னை இறங்கி வந்தா நவுத்தி கலாய்ச்சிருவேன்.
யாருடா?
அம்மா ஜனம் உக்காந்துக்குது.
டேய் இறங்கி வாடா.
யாரா
உம்மால நான் மேலே ஏறி வந்து சூத்த அறுத்துருவேன். சூத்த அந்த பண்ணு சூத்த அறுத்து காக்காவுக்கு போட்டுருன்னு தெரிஞ்சுக்கோ.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். சூத்தா இருக்கிற வரைக்கும் போறா எவனோ சொல்லி கொடுத்துக்கிறான்.
ஏய் சொல்லி கொடுத்தா அவன் பேசிக்கிறான். சொல்லி கொடுத்தா பேசிக்கிறான் அவன்.
கூலி கொடுத்து அடிச்சுக்கிறான்.
சொல்லி கொடுத்தா பேசுறான்.
என்ன உலகம் கிடக்குற?
ஏய் சொல்லி கொடுத்தா பேசிக்கிறான்.
டேய்
கூப்பிட
என்ன நான் கூலி குத்து தான் பேசுங்கிறேன்னு சொல்லிங்கிற ஆளு. என்ன மச்சான் வளருங்கிறா?
வாடாங்க.
நல்லா மூஞ்ச பச்சா நல்லா அவனுக்கு நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம் இருந்துக்குன்னு.
யாரு மூஞ்சியா? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? உன் மூஞ்ச பாத்துக்கிறியான்னு கேக்குறேன். வாத்தா மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன வந்து கேக்குற?
மூணு கூட்டோடு நடுவுல சிக்னல் ஒண்ணு எடுத்தாந்து வை.
ஆ வைக்கிறவா
ஏய்
ஏறி வா ஏறி வா.
வர முடியாது. பா பா
ஏய் என்ன போற? அடிப்ப உதைப்ப.
ஆ பண்ணுமா?
பணம் கொடுத்துருக்க கட்டு கட்டா கட்டு கட்டா கொடுத்துருக்கிற ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
எவ்வளவு குத்துட்டா?
ஆமா, வாங்குறது எல்லாம் ஐம்பது அறுபது, இவர் கொடுக்கறது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
என்ன தெரியாது?
எந்த கோயில உக்காந்து பாப்பீங்க?
எந்த கோயில்? எந்த கோயில்?
ஏய்,
வர சொல்ற வர சொல்றா.
பையன் ஒல்லியாகிறான், இறங்கி ஓடிட்டான். நம்மளால இறங்க முடியல, இறங்க முடியல. வாடா, எம்மா ஜனம் உக்காந்துக்குது மழையில. அவரை பார்த்து
ஒழுத்த ஒழுத்த நீ எங்க
சாச்சி
ஏய் ஒழுங்கா கூப்பிடுவாங்க.
ஏய் பணம் கொடுத்தல, பணத்தை யாராண்ட கொடுத்த?
ஆமாடா.
உட்காந்து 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 வாடா,
ஏய் வீட்டை தேடி வந்தேன்.
வந்து
வீட்டை தேடி வந்தேன்டா.
உனக்கு பணம் கொடுக்க வீட்டுக்கு வந்தாராம்.
ஆ ஆ யாரு?
உம்மால பார்த்தேன். டேய் என்னடா
எதை விதைக்கிறோமோ அதை.
உம்மள மரியாதையா பேசுறான்னு.
அடிக்க வரடே, அடிக்க வரடா.
டேய் அவளை பயங்கர பாடுகளை ஏன்டா கூத்தாட வந்தா? ஏன் வந்தா?
போன வாரம் ஆர்மி பஸ் ஸ்டாண்ட் ஓத வாங்கல,
நானு
குடிக்கிற டீத்துட்டு ஓத வாங்கணும்.
அது அதை சொல்லிக்கிறா. ஏய் என்னடா?
பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி
ஆமாட்டா. ஏய் பணத்துக்கு உன் அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஏ யாரு?
இதுக்கு சாட்சி உன் பொண்டாட்டி காமினி.
யார் யாரு?
அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
அவ நல்லா காமினி என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
அதான் என்னத்தா? டேய் என் பொண்டாட்டி பேருடா அது.
உன் பொண்டாட்டி பேரு காமினி, ஐயா பொண்டாட்டி பேரு யாமினி.
ஆ
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு போனா அவங்க பொண்டாட்டியை பார்க்கலாம்.
எங்க?
டீ கடை வச்சுக்கிறாங்க.
ஆமா, வந்தாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல.
என்ன
சொல்லு சொல்றா.
என்ன சிரிக்கிறிய? போன வாரம் மாமன் ஒரு மழை நின்று போச்சு.
ஆமா.
மூணு மணிக்கெல்லாம் வந்தவாசி போயிட்டோம். பதினஞ்சு பேரும் டீ சாப்பிடலான்னு போனோம் அவன் பொண்டாட்டியாண்ட. இந்த பாவிக்கு ஒரு கண்ணு தெரியாது பழுக்கு. எனக்கு அன்னைக்கு தான் தெரியும்.
எப்ப வந்த விக்கு?
பதினஞ்சு பேர் செக்கு வழிகாட்ட மழையில நனைஞ்சு நின்னுக்கிறான்.
நீ மட்டும் தானே வந்துக்கிற?
அம்மா வந்ததான் வந்த குரூரில் ஒரு டீ போட்டு தெவிடியா முண்டை மிளகா தொழுவா கொட்டி கொடுப்பா.
ஏய், சரி, டீ கடையில் எப்படி மிளகா தூள் வரும்?
என் வீட்டுக்கார பாடு வரலாமா? டேய் டேய் ஏறி வா, பணம் வாங்கின தானே?
டேய், பணத்தை எங்க அம்மா ஒண்ணு கொடுத்த. சைலன்ஸ். பணத்தை எங்க அம்மா ஒண்ணு கொடுத்த. இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி.
ஆமாட்டா, ஆமா.
வாத்த ரெண்டு பேர் தானா? அவளை கொண்டு ஆச்சுக்கிடா.
டேய் டேய்,
எம்மா வேணுமா கொண்டு ஆச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒன்றா.
ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு ரெண்டுமே உனக்கு தான்டா.
ஆமா, ரெண்டுமே எனக்கு தான்.
ரெண்டு வேணாம். டேய், ரெண்டுமே அவனுக்கு தான்.
ரெண்டுமே அவனுக்கு. இறங்கினா ஏழு வாட்டி கீப்பர் அவரு.
எப்ப நீ கீப்பப்பா பதினாலு வாட்டி கீப்புடா. அப்படி அம்மா உன்னை நவுத்தி கடாச்சிருவேன். மூஞ்ச பாரு, நல்லா வாலி தம்பி சுத்தி இருப்ப மாதிரி இருக்கிறான் பாரு. வாடா.
டேய், வர முடியாது பட.
டேய் வாடா. என்னடா சொல்லிங்களாவா?
அவன் இல்லாத எப்படி நாடகம் ஆடுறது?
டேய் வாடா, டேய் நீ தான் ஆட முடியும், வாடா.
டேய், இது எதுக்கு?
ஆ, இதை விட்டா
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
அவரு வாஜாருக்கு தெரியுங்க. என்ன வேலைங்க?
என்ன வேலை? என்ன நோத்தோட போய் தே தொலைச்சிட்டு தேடி கிடக்குறான்.
ஏய் என்ன வேலை தெரியும் உனக்கு?
அங்க என்னடா பாத்து கிடப்பா? என்னது என்ன வேலை தெரியும்?
என்னடா வேலை தெரியும்? ஆ, யாரா சித்தியாவா?
ஏன் சிசி என்ன கேளு.
ஏய்
டேய் டேய் உடம்பலா,
மழை வந்ததுன்னா நூறு ரூபாய் அதிகமா இருப்பேன். இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் போயிடும்.
ஏய், சித்தி யாரு?
இவ்வளவு வேகமா போறிய, இதை விட்ட வேற என்ன?
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து உங்க சாராய கடை வச்சு பயிற்சி பட்ட.
ஆ, தலைவரை பார்த்து. ஆ, டேய் டேய்,
உனக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு ஓடிக்குதுடா. எல்லாம் சாராய கடையா வைக்க போற.
உண்மைதான்,
உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
அம்மால கல்ல குச்சியில கண்ணு குச்சி வாங்கினான ஞாபகம்தா? அதே போல காலை ஒட்டி உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்துல படுக்க
டேய், அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏ என்னடா கூப்பிடா.
நீ ஆட்டாடாத மச்சான், என் கூட வந்துரு. அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன வேலை? என்னடா வேலை?
நம்ம ஆளுங்களை எல்லாத்தையும் சேல்ஸ் பண்றாங்க.
ஆ, என்ன வேலை?
பாத்தியா என்ன வேலை?
ஆ, பக்கத்துல.
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தல கூட வந்துரு.
போ மச்சான், நல்ல வேலை மச்சான். ஆறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபாய்க்கு விற்கலாம்.
டேய் டேய், ஆமாடா.
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ ஆ ஆ என்னடா சொல்றான்?
என்ன விக்கிற வேலை. ஆனா உண்டு ஓத்த நக்கற வேலை,
ஏ ஐயாவுக்கு என்ன வேலை?
நக்கற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
நக்கு
நக்கு
என்னடா சொல்லுங்கிறா? ஏய், என்ன சொல்லுங்கிறா?
நக்க சொல்லுங்கிற.
வாடாங்க வாங்க, அடிக்க மாட்டேன், வாடாங்க, அடிக்க மாட்டேன் வா.
என்னது? அடிக்க மாட்டேன் போல மேல வரேன். அடிக்க மாட்டேல, அவனை கூப்பிட சொல்லு.
ஏய்
என் தங்கம் வாடா, என் சேட்டை, என் சவரம் மேல ஏறி வாடா தேவடியா மோன. அப்ப அப்ப கிள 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 கிள
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வரமாட்டேன் எனக்கு.
ஏய், தப்பா வராது, இப்ப வராது பாருங்க.
ஏய்.
சாப்பிட ஆட்டு குட்டி. தப்பா நினைக்காதீங்க ஐயா, நாங்க ஒரு விகட கவிகள்.
ஏய், விகட கவிகள் பிறர் சிரிக்க வாழக்கூடாது, நோய் விட்டு போகும்.
சிரித்து வாழ வேண்டும். வாய் விட்டு சிரித்தா. ஆமாங்க, அதற்காக தான் இந்த மாபெரும் சபை.
அவன்டா சபை.
மன்னிக்க வேண்டும்.